அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல எப்பவுமே NEET exam எழுதுறவங்க எல்லாருமே எப்படா ரிசல்ட் வரும்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்போம். ஆனா இந்த முறை எலெக்ஷன் ரிசல்ட் வரையிலே NEET Result வந்துருச்சு. இருந்த போதிலும் இப்ப எல்லாருக்குமே மருத்துவ கலந்தாய்வுல ஒரு சீட்டு கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்காதா, ஆல் இந்தியா கோட்டா பக்கம் போலாமா இல்ல ஸ்டேட் கோட்டா பக்கம் போலாமான்னு பார்த்தா இந்த வாட்டி நீட் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருமே சூப்பரான மார்க், எல்லாருமே நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. கட் ஆஃப் வந்து இந்த வாட்டி பயங்கரமா உயர போகிறது. அதனால யார் யாருக்கெல்லாம் MBBS சீட்டு கிடைக்கும்னே சொல்ல முடியாத ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த வீடியோல டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாஸ் மார்க் என்ன, நம்ம பாஸ் ஆயிருக்கோமா, அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் வந்து இந்த மருத்துவ கலந்தாய்வுல நம்ம பங்கேற்கலாம், நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்டேட் கோட்டால நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கவுன்சிலிங் நடக்கும், அது இல்லாம ஆல் இந்தியா கோட்டால ஒரு கவுன்சிலிங் நடக்கும், எப்படியெல்லாம் தயாராகிறது, எப்படியெல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்க, எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTG. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, NEET exam எழுதிட்டு எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ணுவோம் எப்படா ரிசல்ட் வரும்னா. ஆனா இந்த வாட்டி பயங்கர ஃபாஸ்டா வந்துருச்சு. அப்படி வந்தாலும் கூட ரொம்ப அதிர்ச்சியா வந்திருக்கு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட 7 பேர் வந்து பாத்தீங்கன்னா டாப் 100ல வந்திருக்காங்க. நீட்டு அதாவது அந்த ரேங்க் இருக்கு பாத்தீங்களா, நல்ல ரேங்க்ல டாப் 100ல நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் 7 பேர் வந்திருக்காங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம பாஸ் ஆயிருக்கோமா, நம்ம பாஸ் ஆயிருக்கோமா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பாஸ் ஆயிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல் இந்தியா கோட்டாவுக்கு போலாமா, ஸ்டேட் கோட்டாவுக்கு போலாமா? இது என்ன sir all India quota state கோட்டானா, இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மருத்துவ கலந்தாய்வு ரெண்டு வகையில நடக்கும். அதாவது ஆல் இந்தியா லெவல்ல நம்ம பங்கேற்கலாம், நம்ம தமிழ்நாட்டுல ஸ்டேட் கோட்டா ஒன்று நடத்துவாங்க, அதுலயும் பங்கேற்கலாம். தமிழ்நாட்டுல நடத்தக்கூடிய இந்த ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். சோ இது டிஃப்ரெண்ட். ஆனா ஆல் இந்தியா கோட்டால நம்ம வந்து பாத்தீங்கன்னா பங்கேற்க நம்மளால முடியும். அதன் முடிவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாஸ் மார்க் எவ்வளவு அப்படிங்கிறத பாத்துருவோம். அதன் பிறகு மத்த எல்லாத்தையும் பேசலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த NEET Result வெளியான பிறகு அவங்க வந்து தெளிவா கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் எப்படியெல்லாம் எந்த மார்க் இருந்தா நீங்க பாஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதன்படி பார்க்க போனோம்னா நீங்க வந்து அன்ரிசர்வ் கேட்டகரியில, அதாவது எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன்ல இருந்தீங்கன்னா 164 மார்க்குக்கு மேல இருந்தீங்கன்னா நீங்க வந்து பாஸ். அதே போல நீங்க ஓபிசி, அதாவது வந்து பிசி எம்பிசி இந்த கேட்டகரியில வந்தீங்கன்னா, ஓபிசி கேட்டகரியில வந்தீங்கன்னா நீங்க 129 மார்க்குக்கு மேல இருந்தா நீங்க பாஸ். அதே போல நீங்க எஸ்சி கம்யூனிட்டியில இருந்தீங்கன்னா 129 மார்க்குக்கு மேல இருந்தா நீங்க பாஸ். அதே போல எஸ்டி, அதாவது எஸ்டி கம்யூனிட்டியில இருந்தீங்கன்னா நீங்க வந்து 129க்கு மேல இருந்தா பாஸ். அதே போல அதாவது அன்ரிசர்வ் கேட்டகரியில எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடபிள்யூடி அப்படின்னு சொல்லுவாங்க, பெர்சன் ஆஃப் அந்த டிசபிலிட்டி கேண்டிடேட் இருப்பாங்களா, அந்த கேட்டகரியில இருந்தீங்கன்னா நீங்க 146 எபோ இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்க பாஸ். அதே போல நீங்க ஓபிசில பிஹெச் அந்த கேட்டகரி பிடபிள்யூடி கேட்டகரியில இருந்தீங்கன்னா 129 மார்க்குக்கு மேல இருந்தா நீங்க பாஸ். அதே போல நீங்க வந்து எஸ்சில அந்த பிஹெச் அந்த பிடபிள்யூடி கேட்டகரியில இருந்தீங்கன்னா 129க்கு மேல இருந்தா நீங்க பாஸ். அதே போல எஸ்டில நீங்க பிடபிள்யூடி கேட்டகரியில இருந்தீங்கன்னா 129க்கு மேல இருந்தா நீங்க பாஸ். புரியுதா? இப்ப நீங்க என்ன கேட்டகரியில வர்றீங்க, நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா, உங்களுடைய ஸ்கோர் கார்டு வந்து உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த ஸ்கோர் கார்டுல நீங்க பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் மார்க் வந்திருக்கும். அந்த மார்க்கை பார்த்து நீங்க பாஸா பாஸ் இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னாவே நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வந்து நம்மளுடைய மருத்துவ கலந்தாய்வுல பங்கேற்கலாம், ஆல் இந்தியா கோட்டால பங்கேற்கலாம், ஸ்டேட் கோட்டால பங்கேற்கலாம். எல்லாருக்கும் சீட்டு கிடைக்குமானா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதே போல நம்ம வெட்டினரிலையும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15% இந்த மார்க்கை எடுத்துக்கிட்டு தான் நம்ம தமிழ்நாட்டுல வந்து நீங்க வெட்டினரி படிப்பு போகையிலையும் நீங்க போக முடியும். அதனால நீங்க பாஸ் ஆயிருக்கீங்களா அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க பார்க்கணும். பார்த்த பிறகு இப்போ உங்களுக்கு வாரேன், நான் என்ன சொல்ல வரேன்னா, MBBS counselling நம்ம தமிழ்நாட்டுல எப்படி நடக்கும், தமிழ்நாட்டுல அட்டன் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி நடக்குங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுனாங்க, எவ்வளவு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத முதல் சொல்லிடுறேன். அதன்படி பார்க்க போனோம்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா 1,58,449 பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. அதுல 1,52,920 பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதுல குவாலிஃபை ஆனவங்க, பாஸ் ஆனவங்க அப்படின்னு பார்த்தா 89,426 பேர் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் ஆயிருக்காங்க. இது வந்து வருட வருடம் மாணவர்கள் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா நீட்ல நல்ல ஸ்கோர் பண்றாங்க, நல்லா வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்றாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களா இருக்கட்டும், சிபிஎஸ்சியா இருக்கட்டும், ஸ்டேட் போர்டா இருக்கட்டும், எல்லா மாணவர்களுமே பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் மார்க் நல்லா வாங்குறாங்க. அப்ப இப்ப நமக்கு என்னன்னா மருத்துவ கலந்தாய்வு எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியா லெவல்ல ஆல் இந்தியா கோட்டா அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆல் இந்தியா கோட்டால நம்ம பங்கேற்க முடியும். அதற்கான தேதிகள், அதற்கான கவுன்சிலிங் உடைய ஷெட்யூல் இன்னும் ஒரு வாரத்துல வெளியாக வாய்ப்பு இருக்கு. அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து கூப்பிடுவாங்க. நீங்க வந்து அதுல போய் அப்ளை பண்ணி உங்களால வந்து ஆல் இந்தியா கோட்டால போக முடியும். ஆல் இந்தியா கோட்டா அப்படிங்கிறதெல்லாம் விட நம்ம ஸ்டேட் கோட்டா தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸ்டேட் கோட்டா அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு லெவல்ல மாணவர்களை இங்க ஒரு கவுன்சிலிங் நடத்துவாங்க. அந்த மார்க்கை வச்சு தமிழ்நாட்டுல ஒரு கவுன்சிலிங் நடத்துவாங்க. அந்த மருத்துவ கலந்தாய்வுல நீங்க பங்கேற்கணும்னா கட்டாயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரேங்க் வெளியிடுவாங்க. உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டு லெவல்ல நீங்க MBBS அந்த கவுன்சிலிங்ல அட்டன் பண்ணையில உங்களுக்கு எல்லாரையுமே ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. யார் யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்காங்களோ அவங்க எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. ரிஜிஸ்டர் பண்ண பிறகு நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் ஒரு ரேங்க் கொடுப்பாங்க. அந்த ரேங்க் அடிப்படையில இங்க ரவுண்ட் 1, ரவுண்ட் 2 இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அதன் அடிப்படையில உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது ஒரு ஒரு கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் கிடைத்ததை விட இந்த வருஷம் மிக மிக கட் ஆஃப்ல, அதாவது நம்ம தமிழ்நாட்டுல நடக்க போற கவுன்சிலிங்ல நீங்க ரெண்டு வகையில அட்டன் பண்ணலாம். ரெண்டு வகையில என்னன்னா, ஒன்னு வந்து கவர்மெண்ட் காலேஜஸ், பிரைவேட் காலேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டா வழியா போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கும் தனியா வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். மேனேஜ்மெண்ட் கோட்டால நீங்க பிரைவேட் காலேஜ்ல போய் படிக்க முடியும். இருந்தாலும் கவர்மெண்ட் காலேஜ் நம்ம தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 36 காலேஜஸ் இருக்கு. அதுல போகும்போது உங்களுக்கு பணம் மிக மிக குறைவு. அப்ப அந்த பணம் மிக மிக குறைவுனா நமக்கு மார்க் இருக்கணும். அதை விட நமக்கு அங்க நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு சீட்டு கிடைக்குமா, நம்மளுடைய கம்யூனிட்டியில எவ்வளவு மார்க் இருந்தா நம்மளை வந்து எலிஜிபிளா பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம தமிழ்நாட்டுல ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங் வந்து ஆல் இந்தியா கோட்டா நடந்ததுக்கு பிறகு, ஆல் இந்தியா கோட்டால அங்க ரவுண்ட் 1 நடந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கோட்டா ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்டேட் கோட்டால நீங்க பங்கேற்று கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மருத்துவ கல்லூரியில நீங்க போய் சேரலாம். அதற்கு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு பல வகையான வீடியோக்களை கொடுக்க பார்ப்போம். நம்ம வந்து ஒரு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை பத்தியே நம்ம சேனல்ல பேசிட்டு இருப்போம். இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா மார்க் பயங்கரமா உயர்ந்திருக்கு. அப்ப மார்க் பயங்கரமா உயர்ந்திருக்குன்னா மாணவர்கள் இந்த வாட்டி வந்து உயர்ந்திருக்குன்னா மாணவர்களும் நல்லா படிச்சிருக்காங்க. அதனால வந்து எல்லாருக்குமே MBBSல சீட்டு கிடைக்கலாம். எல்லாருக்கும்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் எல்லாம் வச்சு யாருக்கு கிடைக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் சொல்ல முடியும். ஒருவேளை கிடைக்கலங்கிற பட்சத்துல நீங்க நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க டென்டல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயுஷ், அதுக்கப்புறம் அடுத்த வெட்டினரி படிப்புகள், அதற்கப்புறம் இன்ஜினியரிங், இந்த மாதிரி வேற படிப்புகளை நோக்கி நீங்க வரலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மாணவர்களுடைய அந்த நீட் எக்ஸாம்ங்கிற ஒரு அந்த நம்ம அதை வச்சு பார்க்கும்போது வருட வருடம் நீட் வந்து பாத்தீங்கன்னா எழுதுறவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகுது. எண்ணிக்கை அதிகமாகிறத விட தேர்ச்சி விகிதமும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அதனால தமிழ்நாட்டுல நீட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உறுதியாகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்ல வந்தேன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க நீட்ல நீங்க எவ்வளவு மார்க் எடுத்தீங்க? உங்களுக்கு ஆல் இந்தியா ரேங்க் என்ன வந்திருக்கு? எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான ஆன்சரை நான் பண்றேன். Thank you very much. Bye bye TDJs. Thank you. Bye.